விஜய் டிவியில் அக்டோபர் ஆறாம் தேதி ரசிகர்களின் எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் துவங்கப்பட்ட நிகழ்ச்சி Bigg Boss Tamil season eight. இந்த நிகழ்ச்சியை நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கிய நிலையில் ரவீந்தர் சந்திரசேகர் முதல் போட்டியாளராக பிக் பாஸ் வீட்டுக்குள் நுழைந்தார். இவரைத் தொடர்ந்து சாச்சனா, தீபக், ஆர்ஜே ஆனந்தி, ரஞ்சித், முத்துக்குமரன், ஜெஃப்ரி, அர்னவ், அக்ஷிதா, தர்ஷா குப்தா, அருண் பிரசாத், ஜாக்லின், தர்ஷிகா, பவித்ரா ஜனனி உள்ளிட்ட மொத்தம் பதினெட்டு போட்டியாளர்கள் உள்ளே நுழைந்தனர். பிக் பாஸ் எயிட் நிகழ்ச்சி துவங்கிய போது அந்த வீட்டிற்குள் சென்ற பதினான்காவது நாளே வெளியேற்றப்பட்டார் அர்னவ். அவர் கண்டென்ட் கொடுக்கவில்லை என்று புகார் எழுந்த நிலையில் வெளியேற்றப்பட்டார். நான் கடைசி வரைக்கும் இருப்பேன் பாரு என சொல்லிவிட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு சென்றாராம் அர்னவ். அப்படி இருக்க போன வேகத்தில் அவரை வெளியேற்றியதும் அதிர்ச்சியடைந்தாராம். அழுதே விட்டாராம். இப்படி உள்ளே அனுப்பி வைத்த வேகத்தில் வெளியேற்றுவீர்கள் என முன்பே தெரிந்திருந்தால் நான் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வந்திருக்க மாட்டேனே என சேனல் ஆட்களிடம் தன் வருத்தத்தை வெளிப்படுத்தினாராம் அர்னவ். மேலும் கோபமும் பட்டதாக சொல்லப்படுகிறது. வைல்டு கார்டு என்ட்ரியா அனுப்பலாம் என அவருக்கு ஆறுதல் சொன்னார்களாம். ஐம்பதாவது நாளில் பார்வையாளர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க அர்ணவை வைல்டு கார்டு மூலம் உள்ளே அனுப்பி வைக்க முடிவு செய்தார்களாம். யாராவது பிக் பாஸ் வீட்டிற்குள் சென்றால் அதற்கு முன்பு அது குறித்து வாய் திறக்க கூடாது. தான் பிக் பாஸ் வீட்டிற்குள் செல்வதை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். ஆனால் அர்ணவோ பீஸ்ட் மோடில் திரும்பி வருகிறேன், இந்த வாட்டி பிக் பாஸ் வீட்டில் என் ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் என இன்ஸ்டாகிராமில் தன் புகைப்படத்துடன் ஒரு பெரிய போஸ்ட் போட்டார். அதை பார்த்தவர்களும் அர்ணவே சொல்லிவிட்டார், அப்படி என்றால் அவர்தான் பிக் பாஸ் வீட்டிற்குள் திரும்ப செல்கிறார் என பேச துவங்கினார்கள். அர்ணவின் அந்த இன்ஸ்டா போஸ்ட் தான் அவருக்கு எதிராக திரும்பிவிட்டதாம். நிகழ்ச்சியின் விதிமுறைகள் பற்றி தெரிந்தும் இந்த அர்ணவ் இப்படி செய்து விட்டாரே என அவரை வைல்டு கார்டு மூலம் அனுப்பி வைக்கவில்லையாம். சொந்த செலவில் சூனியம் வைத்துக் கொண்டாரே அர்ணவ், பேசாமல் இருந்திருந்தால் இந்நேரம் பிக் பாஸ் வீட்டில் இருந்திருக்கலாமே என பார்வையாளர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். முன்னதாக அர்ணவ் மற்றும் அக்ஷிதா பற்றிய தகவல்கள் தான் அதிகம் சமூக வலைதளத்தில் ட்ரோல் செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல் அர்ணவ் மனைவி திவ்யா ஸ்ரீதர் இவர்கள் இருவரையும் குறிப்பிட்டு பேசி வெளுத்து வாங்கிய பழைய சம்பவங்களையும் அதன் வீடியோக்களையும் நெட்டிசன்கள் சமூக வலைதளத்தில் வெளியிட்டு வருகிறார்கள். அர்ணவ் சன் டிவியில் ஒளிபரப்பான கேளடி கண்மணி சீரியலில் நடித்த போதும் அந்த சீரியலில் நடித்து வந்த நடிகை திவ்யா ஸ்ரீதரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருவரும் திருமணம் செய்து கொள்ளாமல் சில வருடங்கள் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்த நிலையில் பின்னர் இந்து முறைப்படியும் இஸ்லாம் முறைப்படியும் திருமணம் செய்து கொண்டனர். அர்ணவ் செல்லம்மா சீரியலில் நடித்து வந்த போதும் அதில் நாயகியாக நடிக்கும் அக்ஷிதாவுக்கும் இருவருக்கும் ஏற்பட்ட நட்பு காதலாக மாறியது. ஒரு கட்டத்தில் அர்ணவின் கள்ள காதல் சமாச்சாரம் தெரிய வரவே திவ்யா ஸ்ரீதர் அழுது ஆர்ப்பாட்டம் செய்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இது அர்ணவ் திவ்யாவை தாக்கியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திவ்யா ஸ்ரீதர் மருத்துவமனையில் இருந்தபடி கொடுத்த பேட்டி வைரலாகியது. மேலும் தன் கர்ப்பமாக இருக்கும் தகவலையும் திவ்யா கூறினார். அப்போதுதான் அக்ஷிதா தனக்கு முன்னே என்னுடைய கணவர் அர்ணவுக்கு காதலை வெளிப்படுத்துகிறார்.
நான் ஏதாவது கேட்டால் என்னை இருவருமே சேர்ந்து வாய்க்கு வந்த வார்த்தைகளை கொண்டு திட்டுகிறார்கள் என தெரிவித்தார். அர்னவ் திருநங்கை உட்பட மற்றொரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்ததை வெளிப்படுத்தும் நோக்கத்தில் திவ்யா வெளியிட்ட ஆடியோக்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சர்ச்சையை தொடர்ந்து அர்னவ் தன்னுடைய காதலி அக்ஷிதாவுடன் பிக் பாஸ் வீட்டுக்குள் நுழைந்துள்ளார். இருவருமே ஏற்கனவே அறிமுகமானவர்கள் என்றாலும் அர்னவ் வீட்டுக்குள் வந்தபோது அதனை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. What a surprise என கேட்டார். இப்போது அவர் அக்ஷிதாவுடன் மட்டுமே அர்னவ் சுற்றி கொண்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது. அதேபோல் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சாச்சனாவை டார்கெட் செய்து வெளியே அனுப்பிவிட்டார்கள் என கண்கலங்கி அழுதார். இதை பார்த்த ரசிகர்கள் சிலர் கட்டிய மனைவியை அடித்து கொடுமை செய்துவிட்டு பெற்ற மகளை இதுவரை ஒருமுறை கூட பார்க்காத உனக்கும் அவர்கள் மீது வராத பாசம், அவர்களுக்காக வராத அழுகை இருபத்தி நான்கு மணி நேரம் பார்த்த ஒரு பெண்ணுக்காக வருகிறதா என ட்ரோல் செய்து வந்தனர். அர்னவ் மற்றும் அக்ஷிதா எப்போது தங்களது காதல் கண்டென்ட்டை கொடுப்பார்கள் என்கிற எதிர்பார்ப்பு ஒரு புறம் இருந்தாலும் திவ்யா ஸ்ரீதர் தங்கள் இருவரையும் வெளுத்து வாங்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் படு வைரலாக பார்க்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.